வணக்கம், இது U two Brutus, நான் minor. கும்பகோணம் பக்கத்துல நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில நிர்வாகி ஹூமாயூன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு காலேஜ். அந்த கல்லூரியில ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பெண் பாதிக்கப்படுறாங்க. எதனால பாதிக்கப்படுறாங்கனாக்கா, அங்க படிக்கின்ற ஆஹ் பல மாணவிகள் இந்த பாதிப்புக்குள்ளா இருக்காங்க. அதுல அந்த பெண்ணும் ஒருவர். இதுல பாலியல் வன்கொடுமைக்கு அவங்க ஆட்படுத்தப்படுறாங்க. அது வெளியில போயிட்டு அவங்க புகார் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த புகார் மொத்தம் ஆறு பேர் மேல அந்த புகாரை கொடுக்குறாங்க. இன்க்ளூடிங் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் அவங்க புகார் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா அங்க உள்ள காவல்துறை அந்த ஒரே ஒரு ப்ரொஃபசர் மட்டும் தான் கைது பண்றாங்களே தவிர மற்ற ஐந்து நபர்களை இந்த நிமிடம் வரை அவர்கள் கைது செய்யவில்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் பாலியலாக துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு வெளியில வெடிச்சு வந்து அவங்க கொடுத்த பேட்டிகள் இருக்கு. இதுக்கப்புறம் U two Brutus நம்மளுடைய சேனல்லையும் இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். நேத்து நடந்த பொதுக்கூட்டத்திலையும் இந்த விஷயத்தை பத்தி நாம பேசியிருக்கோம். அப்ப அந்த காலேஜ்ல வேற என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் இறங்கி ஆய்வுகள் செய்யும் பொழுது, அந்த காலேஜ்ல இந்த பெண்கள் பாலியலாக துன்புறுத்தப்படுவது மட்டும் அல்லாமல் இதே போன்று இன்னும் நிறைய அங்க நடக்குது காலேஜுக்குள்ள. அது மட்டும் இல்லாம மர்மமான முறையில காலேஜுக்கு எக்ஸாம் எழுத போன பொண்ணு அந்த கேம்பஸ்குள்ள, அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ள உள்ள அந்த கழிவறைக்குள்ள ஒரு படிக்கின்ற மாணவி பிணமாக கிடந்தாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகர தகவல். அதை விட்டு நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்திருக்கு. ஆனா யாரும் கைது செய்யப்படவில்லை. என்ன காரணம் அப்படிங்கிறது இதுவரை நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த காலேஜில் படிக்கிற மாணவர்கள் ஆஹ் ஏதாவது உரிமை குரல் எழுப்புறாங்க, அந்த காலேஜ்ல இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஏதாவது கேட்கறாங்கனாக்கா அந்த ஹூமாயூன் பல ரவுடிகளை விட்டு அந்த மாணவர்களை அடிப்பது, துன்புறுத்துவது, போலீஸுக்கு காசு கொடுத்து அவங்க மேல வழக்கு போடுறது போன்ற அட்ராசிட்டிகளை பண்ணிட்டு வர்றாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிச்சு. இதுல பாதிக்கப்பட்ட அந்த கல்லூரி படித்த அதே ஊரை சார்ந்த ஒரு மாணவர் நம்முடைய இதை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். இவர் ஒரு முன்னாள் மாணவர். தோழர் வணக்கம். இல்ல, இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்களே, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண் பேட்டிலாம் கொடுத்து ஒரு ஒரு வாரமா அது வைரலா போயிட்டு இருக்கு. ஆறு பேர் மேல வழக்கு கொடுத்ததா சொல்றாங்க. ஆனா ஒருவரை மட்டும்தான் அந்த காவல்துறை கைது செய்திருக்கிறது. பாக்கி அஞ்சு பேர் இன்னும் கைது செய்யல. இன்க்ளூடிங் அந்த மேனேஜ்மெண்ட் வரைக்கும், அந்த நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகி நடத்தக்கூடிய அந்த காலேஜ்ல பாக்கி அஞ்சு பேர் ஏன் கைது செய்யல அப்படின்னு அந்த பாப்பா சொல்றாங்க. வீட்டுல பத்து பதினஞ்சு பேர் அனுப்பி டெய்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹூமாயூன் வந்து ஆள் விட்டு மிரட்டுறாரு, கொலை மிரட்டல் வர்றாரு, புகார் வாங்க சொல்லி, அந்த புகாரை வாபஸ் வாங்க சொல்லி அப்படின்னு அவங்க பேட்டியில சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த ஊரை சார்ந்தவர், அந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர், அந்த இன்ஸ்டிடியூஷனால அந்த மேனேஜ்மெண்ட்னால நீங்க பாதிக்கப்பட்ட ஒரு நபர், உங்களுக்கு இதை பற்றி தகவல் எது தெரியுமா?
நான் அந்த பெண்ணுகிட்ட பேசி பேசியிருக்கேன். அந்த பெண்ணு வந்து அன்னை கல்லூரியில பிஏ இங்கிலீஷ் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறாங்க. அங்க ஆலிமா வகுப்பு எடுக்கக்கூடிய, அரபு கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், பஜ்ரியாங்கிற ஒரு ஆசிரியர், ஹியாவுதீன்கிற ஒரு ஆசிரியர், அந்த பெண்ணை வந்து ஒரு ஆசை வார்த்தைகள்ல பேசி அந்த பெண்ணை வந்து தொடர்ச்சியா வந்து நம்பர் வாங்கி போன்ல டெய்லி பேசுறது. பேசி அந்த பொண்ணுகிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி அந்த பெண்ணுகிட்ட வந்து அங்க உள்ள அறையிலேயே, அந்த கல்லூரி வளாகத்தில் உள்ள அரபு வகுப்பு இருக்கக்கூடிய அதுல ஒரு தனி அறையில தான் இந்த வந்து இந்த பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இது வந்து தொடர்ச்சியா வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தடவை அந்த பண்ணிட்டு ஆஹ் நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டியே இந்த மூணு வருஷமா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த பெண்ணு வந்து இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது, இல்லாட்டி முடியல அப்படின்னு சொல்லி அங்க கல்லூரி தாளாளர், ஆஹ் அங்க மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய ஆஹ் அங்க உள்ள ஆசிரியர்கள் எல்லாருக்கிட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட்ல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரபு வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியரோட தம்பி, அவருதான் அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறாரு. ஆஹ் இவருடைய அந்த கல்லூரி தாளாளர் அந்த ஹுமாயூனுடைய அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்டையுமே வந்து தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு வந்து அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த புகாரை கொடுத்து அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை நடவடிக்கையும் எடுக்காம, ஆஹ் கல்லூரியில இருந்து இடையில ஆஹ் வேலையை விட்டு தூக்காம அந்த பெண்ணுகிட்ட வந்து அப்படிதான் இருப்பாங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடந்து போனோம் அப்படின்னு சொல்லி ஹுமாயூன் சொல்லியிருக்கிறாரு. அங்க உள்ள ஒட்டுமொத்த தாளாளர் அண்ணன் தம்பி, அவருடைய ஹுமாயூனுடைய அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து இதை இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதனால நீ வந்து இதுக்கு மேல இது யார்ட்டையாவது நீ சொன்ன அப்படின்னா நான் வந்து காலேஜ் விட்டு உன்னை நீக்கிடுவேன், ஆஹ் உனக்கு உனக்கு வந்து இந்த மாதிரி எங்கேயுமே படிக்க படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. இது வந்து தொடர்ச்சியா அந்த கல்லூரியில வந்து பல மாணவர் மாணவிகளுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. கல்லூரிக்கு எதிராக வந்து யார் செயல்பட்டாலும் அவங்களை கல்லூரியை விட்டு தூக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. இந்த பெண் இப்ப என்ன பண்றாங்க, இந்த பெண் வந்து இன்னைக்கு வந்து தைரியமா வந்து முன் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. மகளிர் காவல் மகளிர் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல வந்து ஆறு பேர் வந்து அந்த பெண்ணு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆறு பேர்ல வந்து அந்த பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியர் மட்டும்தான் அவங்க போக்சோ சட்டத்துல கைது செய்திருக்காங்க. ஆனா இந்த பா அவர் தொடர்ந்து வந்து அந்த ஆசிரியர் மூன்று ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை செய்ததுக்கு உடந்தையாக இருந்த இந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா அவன் வந்து கல்லூரி ஓனரு, அவன் ஒரு பெரிய முதலாளி, ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர். இந்த ஒரு காரணத்துக்காக அவன் மேல கையை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போலீஸ் வந்து அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை. இது வரைக்கும் பல புகார் ஹுமாயூன் மேல நாங்க கொடுத்துருக்கிறோம், ஏகப்பட்ட புகார் கொடுத்துருக்கோம். ஆனா இது வரைக்கும் ஒரு புகார் கூட அவன் மேல பதியப்படல. ஏன் அப்படின்னா அவன் வந்து எல்லா அதிகாரிகள்ட்டையும் பேசுறான், போனா வந்து கையில காசு கொடுத்துட்டு வந்துடுறது இப்படிங்கிற ஒரு முறையில அவன் வந்து பணத்தை வச்சு எதுவும் சாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல இருக்கிறான். இப்ப அந்த பெண்ணு வந்து இந்த புகார் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணுக்கு போன் போட்டு மிரட்டுறது, போன் போட்டு மிரட்டி அவங்க வீட்டுக்கு ஆள் அனுப்புறது, அங்க உள்ள லோக்கல்ல யார் யாரு ரவுடிங்க இருக்காங்களோ அவங்க மூலியமா அந்த பெண்ணை மிரட்டுறாங்க. அதுக்கும் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னும் அவங்களையும் கைது செய்யல.
இப்ப இந்த பெண்ணு வந்து இது மாதிரி மிர மிரட்டுறாங்க. அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜோட போய் தஞ்சாவூர்ல காவல் மேலதிகாரிகள்கிட்ட வந்து புகார் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த நிலைப்பாடு என்னன்னா, அந்த பெண்ணை வந்து ஆஹ் அந்த பெண்ணு தான் வந்து அவர் இணங்கி போனாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் விருப்பப்பட்டு போனாங்க அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த பெண்ணு அவரும் சேர்ந்து இந்த புகைப்படங்களை போய் வெளியிட்டிருக்காங்க. இப்போ அந்த குற்றவாளியை கைது செஞ்சிருக்காங்க, போக்சோ சட்டத்துல கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய அலைபேசியை வாங்கி அதுல என்னென்ன ஆவணங்கள் இருக்குதோ, அந்த பெண் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இருக்குதோ, அதை வந்து அப்பயே அவங்க வந்து போலீஸ் வந்து டெலிட் பண்ணிருக்கணும். இல்ல அந்த போனை வந்து ரெக்கவர் பண்ணி வச்சிருக்கணும், ஒரு ஆதாரமா அதை வச்சிருக்கணும். இவங்க வந்து எப்படி ஆஹ் இது இந்த போட்டோ வந்து பொதுத்தளத்துல போனுச்சு அப்படின்னா, ஹுமாயூனை எதிர்த்து யார் எது பண்ணாலும் அவங்களுடைய வந்து முகாந்திரத்தை மாற்றுறதுக்கான எல்லா முயற்சிகளும் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த புகைப்படம் வெளியிட்டதுக்கு அந்த பெண் வந்து மகளிர் காவல் நிலையத்துல திரும்ப புகார் கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் மூணு புகார் கொடுத்திருக்காங்க. அதுவும் ஹுமாயூன் அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் மேலேயும் தான் கொடுத்திருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு எந்த விசாரணையும் நடத்தல. உண்மை என்னன்னா, அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு விசாரணையாவது நடத்திருக்கணும். ரெண்டு பேரும் வச்சு இது மாதிரி பண்ணாங்க, உங்க வந்து புகார் கொடுத்தாங்களா, புகார் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும். ஆனா இது வரைக்கும் விசாரிக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க விருப்பப்பட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஆஹ் முதல் உடலுறவு கொண்டப்போ அந்த பொண்ணு வந்து minor. இப்ப சைல்டு மேரேஜ் ஆக்ட்ல வந்து ஆஹ் திருமணமே வந்து சின்ன வயசுல திருமணம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு மேல பூர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு தெரியாம விவரம் தெரியாத நேரத்துல இவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த திருமணம் செல்லாது. அப்போ அந்த கணவர் குற்றவாளியா குற்றவாளி ஆகலாம். ஆனா அப்படி இருக்க பட்சத்துல இதை வந்து புரிஞ்சுக்காம இந்த சைல்டு மேரேஜ் ஆக்ட் ஒண்ணு இருக்குன்றதே இந்த காவல் மகளிர் காவல் புரியாம அவரை கூட்டு வச்சு இன்னொரு விசாரணை கூட நடத்தல. சம்பந்தப்பட்ட ஆஹ் ஹுமாயூன், இந்த அன்வர் கபீர், கபீர், ரசீன் இவங்கெல்லாம் வந்து ஆஹ்
இப்ப அதுல கைது பண்ணிருக்காங்கல்ல ஒரு ப்ரொஃபசர், அந்த ப்ரொஃபசருக்கும் ஹூமாயூனுக்கும் என்ன உறவு? அவங்க வந்து உறவுக்காரவங்களா அல்லது நட்பா, என்ன தொடர்பு?
சொல்ல இந்த ரசீனுங்கிற ஒரு அவர் வந்து ஒரு கும்பகோணத்துல ஒரு தொழிலதிபர். அவரு வந்து இந்த மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த மேனேஜ்மெண்ட் அடிப்படையில தான் இவருடைய அண்ணனுக்கு வந்து அந்த வேலையை வாங்கி கொடுக்குறாரு. இப்ப இவருடைய இதை காப்பாத்திக்கிறதுக்காக இப்ப ரசீன் வந்து அந்த மேனேஜ்மெண்ட்ல தான் இருக்கிறாரு.
ஓகே, அவ்வளவுதான். ம்
இவருடைய முகாந்திரத்தை காப்பாத்திக்கணுன்றதுக்காண்டி அந்த பெண் மேல ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து அந்த பெண்ணோட அவரு அந்த பெண்ணு சேர்ந்து இருக்கிற போட்டோ வந்து நிறைய பேர் அலைபேசியில வந்துகிட்டே இருக்குது.
ஓகே தோழர், இப்ப இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஏதாவது சம்பவங்கள் அந்த காலேஜில் நடந்திருக்கா அல்லது இதுதான் முதல் முறைங்களா?
இதுக்கு முன்னாடி இளையராஜான்னு சொல்லி ஒருத்தர் அங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல வேலை செய்யறவரு. அவர் வந்து ஹெல்பர் மாதிரி இருந்தவர். அவர் வந்து மாடியில இருந்து கீழே விழுந்தது கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு புகார் இருக்கு. அப்போ வந்து அந்த அந்த திரு இளையராஜனுடைய ஊர் வந்து திருப்புறமயம்.
ம்
அந்த திருப்புறமயம் ஊர்க்காரர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க.
ஆஹ் கும்பகோணம் டிஎஸ்பி ஆபீஸ்ல வந்து போராட்டம் பண்ணும்போது ஹுமாயூன் உள்ளார போறாரு, அந்த ஸ்டேஷன்ல உள்ளார போறாரு.
ம்.
உள்ளார போயிட்டு வெளில வந்தாரு, எல்லாரும் கலைஞ்சு போங்கன்ட்டாரு. அவரும் ஹுமாயூன் வெளில போயிட்டாரு, இவங்களும் வெளில போயிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு நஷ்டஈடு எதுவுமே கொடுக்கல. ஆனா அவருக்கு குடிப்பழக்கமே கிடையாது. ஆனா குடிச்சிட்டு போதையில விழுந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த நேரத்துல வந்து அவருக்கு தற்கொலை பண்றதுக்கான வேலையும் கிடையாது. ஆனா கூட இருந்தது ஒரு நாலு பேர் இருந்திருக்காங்க. ஆனா அந்த வழக்கு எந்த ஒரு விசாரணையும் இதுவரை இல்லாம இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு வேலை வாங்கி தரேன், உனக்கு நஷ்டஈடா உள்ள தரேன்னு சொல்லி அந்த பெண்,
அவருடைய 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 டெத்து தோழர் அவருடைய டெத் அவர் அவருடைய டெத்து வந்து அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ளே நடந்திருக்கா?
ஆமா காலேஜ் கேம்பஸ்குள்ளதான் நடந்திருக்கு.
சரி சரிங்க. இப்ப இதே மாதிரி இந்த பெண்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை மாதிரி இதற்கு முன்னாடி ஏதாவது அங்கு படித்த பெண்களுக்கு அல்லது வேலை செய்கிற பெண்களுக்கு ஏதாவது பாலியல் வன்கொடுமைகள் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
தோழர், அதாவது ஆஹ் கல்லூரிக்குள்ள வளாக கல்லூரிக்குள்ள ஒரு பெண்ணு தேர்வு எழுத வந்த பெண் வந்து கழிவறையில இறந்து கிடக்குறாங்க. அங்க வந்து கழிவறை எப்பயுமே ஒரு நாளைக்கு மூணு முறை சுத்தம் செய்வாங்க. ஆனா முத நாள் இறந்து முத நாளே அந்த பெண் இறந்துருக்கிறாங்க. அடுத்த நாள் மதியானம் தான் அந்த பெண்ணை பாக்குறாங்க. ஆனா அந்த ரெண்டு நாட்கள் வந்து காலேஜ் நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் திடீர்னு என்ன செய்யறாங்க, ஒரு நாள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க, கல்லூரி நடந்துகிட்டு இருக்குது, ஆஹ் இதுக்கு அவசர அவசரமா வந்து எல்லாரும் இன்னைக்கு லீவு, வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்கன்றாங்க. எனக்கு கல்லூரியில இருந்து போன் வருது, இது மாதிரி திடீர்னு லீவ் விடுறாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரிச்சா கல்லூரிக்குள்ள ஒரு பெண் இறந்துருக்காங்க. அந்த பெண் ஆம்புலன்ஸ்ல வரத்துக்கு முன்னாடியே நாங்க அந்த மருத்துவமனைக்கு போயிட்டோம். பார்த்தா அந்த பெண்ணு மூக்குல இருந்து ரத்தமா வடியுது, உடம்புல ஏதோ நகை காயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே வந்து நாங்க டிஎஸ்பிக்கு தகவல் சொல்லி இது மாதிரி வாங்க, இது மாதிரி இந்த மரணத்துல சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் உட்பட விடுதலை சிறுத்தையில இருந்து நிறைய தோழர்கள் வந்தாங்க. வந்து எல்லாருமே சேர்ந்து இது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து ஆஹ் மூன்று மருத்துவர்கள் கொண்ட வீடியோ பதிவு செஞ்சு இந்த போஸ்ட்மார்ட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து கடிதம் டிஎஸ்பி கடிதம் கொடுத்தோம். ஆனா அப்படி அந்த ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடக்கல. நான் ஜிஹெச்ல வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் எப்படி டாக்டரே போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாரு, ஆஹ் அப்படிதான் அந்த சூழ்நிலை தான் ஜிஹெச் இருக்குது. ஆஹ் அப்போ வந்து நாங்க அதுக்காண்டி பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தோம். தொடர்ச்சியா அதுக்கான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் என்கிட்ட வந்து பேரம் பேசுறாங்க. யாரு, ஹுமாயூன் வந்து கும்போணத்துல உள்ள சில ரவுடிகளை வைத்து நான் உனக்கு சைமனுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் அவருக்கு வந்து நான் இந்த பணத்தை தந்துடுறேன், பதினஞ்சு ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வச்சு என்கிட்ட பேசுறாங்க. நான் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி திரும்ப நாங்க போராட்டத்தை இன்னும் ரைஸ் பண்றோம். இந்த விஷயத்தை அப்பயே நாங்க அனௌன்ஸ் பண்றோம், ஹுமாயூன் இது மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வராரு, எனக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா பணம் தராரு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து நிறைய எனக்கு மிரட்டல் விட்டாங்க, உன்னை ஹுமாயூன் விட மாட்டான் போக மாட்டான்னு சொன்னாங்க. இதுல போலீஸ்காரங்களே வந்து என்கிட்ட பேரம் பேசுறாங்க. அப்போ அந்த சூழல்ல நான் வீட்டுல இருக்கிறேன், என்னை வந்து போலீஸ் வந்து என் மேல வந்து பொய்யா வந்து சில சில நபர்களோட சேர்த்து என் மேல வந்து பவுடர் கேஸ் போடுறாங்க. டைசி பாம்புன்னு சொல்லிட்டு ஐநூத்தி அறுபது கிராம் நான் வந்து அதை வந்து கலந்து அந்த அதை கடத்துனேன்னு சொல்லி அதை கோலமாவுல கலந்து என் மேல வந்து போதைப் பொருள் கடத்தல் வழக்கு எனக்கு மேல போட்டாங்க. போட்டு என்னை போலீஸ் தேடி வீட்டுக்குள்ள வந்து வீட்டெல்லாம் அடிச்சு உடச்சு இது பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் தஞ்சாவூர் நீதிமன்றத்துல போய் ஆஜரானேன். ஆனா அப்ப நான் ஆஜராகி சிறையில இருந்த போது சிலரை அவர் பார்த்து தனிப்பட்ட முறையில வந்து தஞ்சாவூர் கோர்ட்டு வரவங்களை பார்த்து எனக்கு சைமனை வந்து எனக்கு கொலை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அப்போ வந்து சிறைக்குள்ள வந்து அடிப்படை வசதி கேட்டு நான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த நபருக்காக தான் நான் போராட்டம் நடத்திட்டு இருக்கேன். காவல்துறை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்கேன். எல்லாரும் ஒட்டுமொத்த கைதிகளையும் திரட்டி போராட்டம் நடத்திட்டு இருக்கேன். அப்போ வந்து அவர் சொல்றாரு, ஹுமாயூன் ஹுமாயூன் வந்து உன்னை கொல்ல சொல்றான், என்கிட்ட வந்து நான் உனக்கு பணம் தரேன், உன்னை கொல்ல சொல்றான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்றாரு. அப்போ அவன் எந்த அளவுக்கு ஹுமாயூன் வந்து கீழ்த்தரமா இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்குவான். ஹுமாயூன் கூட வரதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரவுடிங்க தான், எல்லாருக்கும் கொலை வழக்கு இருக்கும். காலேஜுக்குள்ளேயே எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு போட்டு வச்சிருப்பாரு. கேன்டீன் நடத்துறது ஒரு ரவுடியா இருப்பான். ஆஹ் இந்த கா இந்த காலேஜுக்குள்ள அந்த சூப்பர்வைசர் வேலை பாக்குறது ஒரு ரவுடியா இருப்பான். இவனுங்க எல்லாருமே காலேஜுக்குள்ள யாரும் போலீஸ் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி இருக்கிற ரவுடிகளை எல்லா எல்லாரையும் காலேஜுக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். தன்னை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, இவங்க எல்லாம் இருந்தா தன்னை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அவன் ஹுமாயூனுக்கு எதிராக யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால இவன் வந்து இந்த போ இந்த ரவுடிகளை கைக்குள்ள வச்சுக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து கல்லூரிக்கு எதிர்த்தாப்புல ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அந்த டாஸ்மாக் கடையை எடுக்க சொல்லி நான் வந்து பல முறை வந்து கல்லூரியிலையும் முதல்வர்கிட்ட கடிதம் கொடுத்தா இது மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், எல்லாரையும் மாணவர்களையும் ஒண்ணு திரட்டி எப்படின்னா அங்க குடிச்சிட்டு வந்து அங்க ஒரே ஒரு பஸ் ஸ்டாப் தான் இருக்கு. எல்லா பெண்களும் அங்க படிக்கிற மூவாயிரம் பெண்களும் அந்த பஸ் ஸ்டாப்ல தான் பஸ் ஏறி போகணும்.
தோழர், இது எந்த வருடம்? இது தோழர் இது எந்த
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடக்குது. அப்போ வந்து அந்த டாஸ்மாக் கடை குடிச்சிட்டு வந்து அந்த பஸ் ஸ்டாப்ல தான் எல்லாம் உட்காந்து குடிப்பாங்க. குடிச்சிட்டு அங்கதான் வந்து ஆஹ் தன்னுடைய உடை வந்து விலகுற அளவுக்கு வந்து நிற்பாங்க. அவ்வளவு பெண்கள் நிற்பாங்க. அப்புறம் அதை கண்டிச்சு நாங்க ஒரு மறியல் பண்றோம். அந்த மறியல்ல அங்க ஆறு பேர் மறியல் பண்ணதுல அங்க ஆறாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த மறியல்ல. அந்த மறியல் போ அதுக்கப்புறம் அந்த டாஸ்மாக் கடை எடுக்க எடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு என் மேல வழக்கு போட்டாங்க. ஆனா அவன் கிளாஸ் வகுப்பு வகுப்பா போய் இங்க வந்து கல்லூரியில நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செயல்படணும், வேற எந்த அமைப்பும் வரக்கூடாது, இதெல்லாம் லெட்டர் பேடு கட்சி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு போராட்டத்துல யார் யாரெல்லாம் உட்கார்ந்தாங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் ஆள் அனுப்பிச்சு விட்டு மிரட்டினான். மிரட்டிட்டு அவங்க எல்லாம் வகுப்புக்கு வரும்போது எல்லாரையும் தனியா கூப்பிட்டு ஒவ்வொருத்தரா வந்து வகுப்பு வகுப்பா போய் இனிமேல் சைமன் கூட நாங்க சேர மாட்டோம், சைமன் வந்தா நாங்களே காலேஜை விட்டு அடிச்சு விரட்டுவோம், அவன் வந்து மாணவர்களுக்கு எதிரானவன், சாதியை சொல்லி தூண்டுறான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகுப்பா போய் பேசுறாங்க. ஆனா அது எந்த மாணவர்களும் ஏத்துக்கல. கடைசியில அந்த அந்த மாணவர்கள் எல்லாம் பயந்துட்டு தன்னை கல்லூரியை விட்டு நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல அவங்க கூட சேர்ந்து அந்த இதுல ஈடுபட்டாங்க. இப்போ ஆஹ் ஜிஓ நைன்டி டூ வந்து ஒரு அரசாணை கொண்டுட்டு வராங்க. பதினாலு பதினாலு கீழே எஸ்சி எஸ்டி இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு வந்து கட்டின பணத்தெல்லாம் திரும்ப கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அரசாணை வருது.
அதுல வந்து ஒரு பிரச்சார இயக்கமா வந்து நாங்க வந்து எங்க மாணவர் அமைப்பு வந்து செயல்பட்டுச்சு. அப்போ வந்து எல்லா கல்லூரிகளுக்கும் தான் துண்டறிக்கை கொடுத்தோம். கல்லூரி கேட்டுக்கு வெளியில நின்று அங்க மாஸ் காலேஜ் இருக்கு, அரசு காலேஜ் இருக்கு, அஸ்லாம் காலேஜ் இருக்கு, கும்பகோணம் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு, உமன்ஸ் காலேஜ் இருக்கு, எல்லா காலேஜுக்கும் நோட்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறோம். அப்போ அன்னை காலேஜ் கொடுக்கும் போது என்ன செய்யறா, அவங்க கூட வச்சிருந்த ரவுடிகளை வச்சு அடிக்கிறான்.
ம்.
பதிமூணு கிலோமீட்டர் துலர் பதிமூணு கிலோமீட்டர் வயல்லே ஓடி இருக்கானுங்க. வயல்லே ஓடி அங்க தேவனாஞ்சேரி, சோழபுரத்துல இருந்து தேவனாஞ்சேரி வரையும் ஓடி இருக்காங்க.
ம்.
பதிமூணு கிலோமீட்டர் வயல்லே ஓடி அது வரைக்கும் அவனுக்கு துரத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் நடந்திருக்கு. அவங்க அவங்கள காப்பாத்தி அங்கிருந்து வந்து ஒரு லாரியில ஏத்தி விட்டுருக்காங்க கும்பகோணம் ஜிஹெச். எல்லாருக்கும் மண்டையில உடைச்சு ரத்தம். ஜி லாரி ஏத்தி விட்டுருக்காங்க. அந்த லாரி வந்து கும்பகோணம் ஜிஹெச் வரத்துக்கு முன்னாடியே இவனோட அடியாட்கள் ஜிஹெச் வாசல்ல நின்னுட்டாங்க. யாரு? ஹுமாயூனோட அடியாட்கள் ஜிஹெச் வாசல்ல நின்றுட்டு மறிச்சிட்டாங்க. அப்ப இவங்க எல்லாம் இவங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஜிஹெச்ல போய் அட்மிஷன் போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ பின்னாடி வழியா ஏறி குதிச்சு உள்ளார வராங்க.
ம்.
அப்ப அங்க உள்ள மருத்துவர், நான் மருத்துவர் வந்து அந்த மாணவர்களை காப்பாத்தி, நீங்க வாங்க நான் பாத்துக்கிறேன், எல்லாரும் வெளில போங்கன்னு சொல்லி அவரு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து அட்மிஷன் போட்டாரு. அப்போ வந்து அந்த வழக்கு அந்த வழக்கை கூட இந்த காவல்துறை வந்து பதிவு செய்யல. ஒரு மாணவர் முகில்வேந்தன் ஒரு மாணவரை அஹ் கல்லூரி கல்லூரி ஒரு ரூமுக்குள்ள வச்சு, நீ என்னடா போராட்டம் பண்ற, நீ என்ன சாதி, என்னடா சாதி, நீங்க பரப்பாதுடா நீங்க அப்படின்னு சொல்லி அவனை வந்து மூக்கால எட்டி ஒதுக்கிறாரு. அந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி இருபத்தி ஒரு பேர் மேல இருபத்தி ஒரு பேர் அடிச்சுக்கிறாங்க.
ம்.
இருபத்தி ஒரு பேர் மேல அந்த பையன் வந்து பிசிஆர் கேஸ் போட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நூத்தி ஐம்பது மாணவர்கள், அதாவது இந்த போராட்டத்துல கலந்துகிட்ட நூத்தி ஐம்பது மாணவர்களை வந்து எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணல, ஆல் டிக்கெட் கொடுக்கல. அப்ப என்ன பண்றாங்க, இந்த நூத்தி ஐம்பது மாணவர்கள்ல ஐம்பது மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் பணத்தை திரட்டி அவங்க எல்லாருமே சென்னைக்கு போறாங்க. சென்னைக்கு போய் டோர் முன்னாடி வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துறாங்க. அப்ப வந்து லதாங்கிற ஒரு அதிகாரி வந்து எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி வந்து எங்களுக்கு அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, அதனால வந்து எங்களுக்கு ஹால் டிக்கெட் தர முடியாதுன்னு சொல்லி கல்லூரி நிர்வாகம் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த அந்த லதாங்கிற ஆசிரியர் வந்து அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு நூத்தி ஐம்பது பேரோட ரிஜிஸ்டர் நம்பரும் பார்த்தா எல்லாருக்குமே எண்பது பர்சன்டேஜ்க்கு மேல அட்டண்டன்ஸ் இருக்கு.
ம்.
அப்போ இவன் கல்லூரிக்குள்ள என்ன பண்றான்னா ரெண்டு அட்டண்டன்ஸ் யூஸ் பண்றான். டோட்டுக்கு அனுப்புற அட்டண்டன்ஸ்ல எல்லாருக்கும் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல அட்டண்டன்ஸ் போட்டு அனுப்பிடுறது.
ம்.
இவங்க ரெகுலரா யூஸ் பண்ற அட்டண்டன்ஸ்ல அவங்க அந்த அட்டண்டன்ஸ் இது பண்ணி போட்டுக்கிட்டு அதுல வந்து உனக்கு அட்டண்டன்ஸ் லேக்கு, நீ முப்பது பர்சன்டேஜ் இருந்தா உனக்கு பத்தாயிரம் ரூபா, நாற்பது பர்சன்டேஜ் இருந்தா உனக்கு ஆஹ் இருபதாயிரம் ரூபா இப்படின்னு சொல்லி இவனுக்கு பணம் வசூல் பண்றாங்க. அப்போ இங்க இருக்கிற அங்க வந்து ஒரு ஐயாயிரம் பேர் படிக்கிறாங்க. ஏன்னா முக்கிய முக்கியமா பாத்தீங்கன்னா தலித்துகள் தான் அதிகமா படிக்கிறாங்க.
ம்.
இப்ப நிறைய கல்லூரியில வந்து மதிப்பெண் அடிப்படையில வந்து கல்லூரியில சேர்த்துப்பாங்க. ஆனா இந்த கல்லூரியில அப்படி இல்லை, மதிப்பெண் குறைவா இருக்கிற எல்லாருமே வந்து அந்த கல்லூரியில தான் சேருவாங்க, வேறு வழி இல்லை.
அந்த கல்லூரியில சேர்ந்தாகணுங்கிற ஒரு நிர்பந்தம் ஆயிடுச்சு. அப்போ வந்து இந்த கல்லூரியில சேரும் போது இரண்டு அட்டண்டன்ஸ் யூஸ் பண்றான். அப்போ வந்து வருஷத்துக்கு பல கோடி ரூபா ஒவ்வொரு செமஸ்டருக்கும் பல கோடி ரூபா அவன் சம்பாதிச்சிருக்கான். லேட்டா வந்தா ஃபைன் நூறு ரூபா, ஐடி கார்டு போடலன்னா நூறு ரூபா ஃபைனு, டக்கிங் பண்ணலன்னா நூறு ரூபா ஃபைனு, கிளாஸுக்குள்ள பேசினா ஃபைனு, எல்லாத்துக்கும் ஃபைனு. அந்த பேருக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் கம்மி, உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஃபைனு. இவங்க அட்டண்டன்ஸ் வந்து ப்ராப்பராலாம் யூஸ் பண்றது கிடையாது. அதாவது இந்த அன்னை கல்லூரியில ஆர்ட்ஸ் இருக்கு, இன்ஜினியரிங் இருக்கு, டிப்ளமா இருக்கு, டீச்சர் ட்ரைனிங் இருக்கு, இப்ப சித்தா கொண்டு வந்திருக்காங்க. இத்தனை கல்லூரியில வந்து நர்சிங் இருக்கு. இப்ப இத்தனை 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 கல்லூரி அவன் ஒரே இடத்துல நடத்திட்டு இருக்கான். அங்க வந்து ஒரு கிரவுண்டே கிடையாது, ப்ராப்பரான ஒரு கிரவுண்டே கிடையாது. அந்த கிரவுண்ட்லயே தான் பஸ் நிக்குது, அதுக்குள்ள அந்த கேப்புக்குள்ளேயே தான் விளையாண்டுக்கணும். வேற எங்கேயும் நிப்பாட்டுறதுக்கு அவன் கிரவுண்டுன்னு ஒண்ணு கொண்டுட்டு வரல. இப்ப அக்ரிகல்ச்சர் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இத்தனை பேருக்கு அட்டண்டன்ஸ்ல அவன் எல்லாத்துலயும் சம்பாரிச்சிட்டு இருக்கான், எல்லாத்துலயும் பணம் பார்த்துட்டு இருக்கான். இந்த கேன்டீன் இப்ப எடுத்து நடத்துறது கூட ஒரு ரவுண்ட் எடுத்து நடத்துறாங்க.
இப்ப இது ஆஹ் தோழர், இப்ப seeman வந்து அடிக்கடி அந்த காலேஜ்ல வந்து பேசுறது அப்படிங்கிறது அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. உள்ள வேற எதுவும் கட்சி சம்பந்தமான நடவடிக்கைகள், இப்ப மாணவர்களை வந்து இந்த கட்சியில சேர சொல்றது, அல்லது இந்த ஐடி விங்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து ஆபாசமாக சோசியல் மீடியால எழுதுறது, அதெல்லாம் வந்து அங்க எப்படி இருக்கு? அவரு ஹுமாயூன் நேரடியாக அதுல ஈடுபடுறாரா, அல்லது அந்த மாணவர்கள் ஆஹ் தண்ணீர்ப்பால அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில அந்த காலேஜ்ல இருந்து சேர்ந்து அந்த வேலையில ஈடுபடுறாங்களா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு ஈழத்துல பொதுவாக்கு எடு எடுக்கணும்னு சொல்லி மாணவர்கள்லாம் ஒண்ணு திரட்டி நாங்க வந்து ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்றோம். அதுக்கு வந்து கல்லூரி நிர்வாகம் ஒத்துழைச்சிச்சு. ஒத்துழைச்சி நாங்க வந்து எங்களுடைய காசுல நாங்க எல்லாம் வசூல் செஞ்சு காசுல வந்து பந்தல் போட்டு பிளெக்ஸ் போட்டு அனைத்து கல்லூரி மாணவர் கூட்டமைப்புன்னு சொல்லி பின்னாடி பேனர் வச்சு நாங்க வந்து இப்போ அடையாள உண்ணாவிரதம் நடத்திட்டு இருக்கோம். இந்த நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி மணி செந்தில், ஆஹ் இன்னும் சிலர், இந்த ஹுமாயூனு, இவங்கெல்லாம் வந்து அப்படியே வந்து நின்னுக்கிறது நின்னுக்கிட்டு வந்தாங்க. வந்து நின்னாங்க. ஒரு பத்து பேர் திடீர்னு வந்தாங்க. டாடா ஏசில வந்து ஆஹ் சீமானோட பிளெக்ஸ் ஃபுல்லா வரிசையா வந்து ரோடு முழுக்க ஸ்டாண்டிங் பிளக்ஸ கட்டினாங்க. பின்னாடி வந்து நாம் தமிழர் பா மாணவர் பாசறைன்னு சொல்லி பின்னாடி ஒரு பிளெக்ஸ் கூட கட்டிட்டாங்க. கட்டினோன்னா அதுல ரெண்டு பேரும் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. நாங்க அனைத்து கல்லூரி மாணவர் சார்பு தானே நாங்க எல்லாருமே வந்தோம், நீங்க எப்படி நாம் தமிழர் இதுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்டு அந்த பசங்க கான்ட்ரவர்சி ஆகுது. அப்ப அந்த பிளெக்ஸை நாங்க கழட்ட வச்சு எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டு பிளெக்ஸை கழட்டி வச்சுட்டோம்.
ம்.
பிளெக்ஸை எடுத்து போயிட்டாங்க. அப்போ வந்து அவங்க திட்டிட்டு போறாங்க, நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா, இவர் Tamil இனத்துக்காக போராடுறாரா, இவரை ஒதுக்கிட்டு நீங்க எங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லி அப்ப சண்டை எல்லாம் நடக்குது.
ம்.
கோச்சுக்கிட்டு எல்லாருமே நாம் தமிழர் கட்சி எல்லாம் போயிட்டாங்க, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. திரும்ப அந்த போராட்டம் சாயந்தரம் வரைக்கும் நடத்தி முடிச்சு வெற்றிகரமா நடத்தி முடிச்சுட்டோம். ஆனா அடுத்த நாள் கல்லூரிக்கு நான் வரேன்.
ம்.
அந்த ரெண்டு பேரும் வந்து விஸ்காம் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க. அந்த ரெண்டு பேர் கேள்வி கேட்ட ரெண்டு பேரு ரெண்டு பேரை வந்து கல்லூரி கல்லூரியில உள்ள சிலர் சிலர் நபர்களை வைத்து வந்து கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே வச்சு அடிக்கிறாங்க. நான் அப்ப வந்து நின்று பாக்குறேன்.
மாணவர்களை மாணவர்கள் அங்க அந்த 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 போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை ஆஹ்
அப்பதான் கல்லூரிக்குள்ள முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் அடிக்கிறாங்க. ஹுமாயூன் அங்க நிக்கிறாரு. ஆமா, ஹுமாயூன் நிக்கிறாரு.
ம்
அவ்வளவு பெண்கள் நிக்கிறாங்க. ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் அந்த கேம்பஸ் முன்னாடி நிக்கிறாங்க. ஏன்னா அந்த கேம்பஸ்ல பிடி சார் தான் இருப்பாரு. எல்லாரும் நின்றுட்டு இருக்கும் போது அவர் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு தான் நிக்கிறாரு. அதுவும் கம்ப்ளைண்ட் ஆகல.
ம்
அதை ஒருத்தன் கேள்வி கேட்டவனே எட்டி நெஞ்சிலே உதச்சி ரூமுக்குள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்தி அவனையும் அமுச்சு விட்டானுங்க. இப்போ வந்து இன்னொரு என்னன்னா, கல்லூரிக்குள்ள வந்து கிளாஸ் கிளாஸா போய் இவர் என்ன பண்ணுவாரு, இவரோட கல்லூரியில கிளாஸ் கிளாஸா போய் நாம் தமிழர் கட்சியை பத்தி எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில சேரணும், இது நமக்கான கட்சி அப்படின்னு சொல்லி கல்லூரிக்குள்ள நாம் தமிழர் கட்சி வந்து கிளை கட்டுவாரு. கிளை கட்டிட்டு ஆஹ் ஒவ்வொரு
மாணவர்கள்கிட்ட அப்ப அங்க அங்க படிக்கின்ற அதான் அப்ப அங்க படிக்கின்ற மாணவர்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சியில சேருங்கன்னு வற்புறுத்தி அவரு சேர்க்க வைக்கிறாரு இல்லைங்களா?
ஆமா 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 வேற எந்த மாணவர் இயக்கமும் அங்க வரக்கூடாது, வேற எந்த அரசியல் கட்சியும் அங்க செயல்படக்கூடாது.
ம்
அப்படி செயல்பட்டா அவங்க வந்து ரவுடிகளால தாக்கப்படுவாங்க. மறைமுகமாக ரூம்ல கொண்டு போய் அழைச்சிட்டு போய் அடிச்சு அவங்க இந்த மேல எதுவும் பேசாத அளவுக்கு பண்ணிடுவாங்க.
ஓகே தோழர்.
ஆண்டு விழா நடந்தாலே seeman தான் வருவாரு, வேற யாரும் வர மாட்டாங்க.
ஆமா, அந்த வீடியோஸ்லாம் நாங்க நிறைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். வட்ட வட்ட பாறையில அண்ணன் பாடின பாட்டுலாம் நாங்க கேட்டிருக்கோம். அங்க பாடின பாட்டு தானே மாணவர்கள் மத்தியில. ஓகே தோழர், அந்த கல்லூரியில நடக்கிற பல விஷயங்களை, பல மர்மமான விஷயங்கள், ரெண்டு இறப்பு நடந்திருக்கு. அந்த காலேஜ்ல ஒர்க் பண்ற ஒருத்தர் ஒரு குடிப்பழக்கமே இல்லை, ஆனா குடிச்சிட்டு கீழே விழுந்து இறந்து போயிட்டாருன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா குடிப்பழக்கமே இல்லாத ஒருவர்னு சொல்றீங்க. அந்த இறப்பு உள்ள நடந்திருக்கு, ஒரு சஸ்பீசியஸ் டெத்து. அங்க உள்ள படிக்கிற மாணவி அந்த கேம்பஸ்குள்ள உள்ள கழிவறைக்குள்ள இறந்து கிடந்திருக்காங்க. அந்த மாணவி ஏன் இறந்தார், எப்படி இறந்தார் அப்படிங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல. அதை பத்தின புகார்கள் என்ன ஆச்சு, விசாரணை போச்சா இல்லையா, அல்லது வழக்கம் போல ஹுமாயூன் காசை கொடுத்து அதை அமைக்கிட்டாரா அப்படிங்கிற கேள்வியும் நீங்க எழுப்பியிருக்கீங்க. அங்க படிக்கின்ற மாணவர்கள் வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியில வலுக்கட்டாயமாக சேர சொல்லி உள்ள கட்சியினுடைய கேம்பெயின் நடப்பதாக, ஹுமாயூன் தலைமையில் நடப்பதாக சொல்லியிருக்கீங்க. படிக்கின்ற மாணவர்கள் அவங்க உள்ள ரவுடிகளை வச்சு தாக்கப்படுகிறார்கள், அதை ஹுமாயூன் தலைமையிலேயே அது நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் பல குற்றச்சாட்டுகள், பல பெண்கள் உள்ள பாலியலாக இந்த மாதிரி சுரண்டப்படுகிறார்கள், வெளியில சொல்ல பயப்படுறாங்க இப்படின்னு நிறைய பாயிண்ட்ஸ் நீங்க அடுக்கியிருக்கீங்க. பார்ப்போம், இது பொது வழியில இந்த வீடியோவை நம்ம வைப்போம். இது அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு, ஆஹ் காவல்துறையினுடைய பார்வைக்கு, அப்புறம் ஆஹ் கல்லூரி சார்ந்த அமைச்சகத்துக்கு கண்டிப்பாக அது போகும், மேல்கல்வித்துறை அமைச்சருக்கு கண்டிப்பாக போகும்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒருத்தர் தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணல. அந்த பாதிக்கப்பட்ட பெண் இன்னமும் பிரஸ் மீட் போட்டு ஏன் அந்த அஞ்சு பேரை இன்க்ளூடிங் அந்த மேனேஜ்மெண்ட் வரைக்கும் ஏன் கைது பண்ணாங்க அப்படிங்கிற கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் தோழர். மேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அந்த கல்லூரியில இன்னமும் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம ஆஹ் வெளிக்கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தொடர்ந்து நம்ம செய்வோம். நீங்க நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி தோழர்.